Welcome to Shinyjegan கடப்பற சமையல் சேனல். இந்த வீடியோவில் நம்ம சூர மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு நான் இப்போ கொஞ்சம் பச்சை மிளகும் கருவேப்பிலையும் பறித்து எடுத்துருக்குதேன். அது கூட ஒரு மாங்காவும் பறித்து எடுக்குதேன். இதுக்கு தேவையான மீன் நம்ம எடுக்கலாம். சூரை மீன், கேர மீன் எது வேணாலும் எடுக்கலாம். பெரிய தேங்காயில் ஒரு பாதி தேங்காய் எடுத்து நம்ம துருவி எடுக்கலாம். துருவி எடுத்துகிட்டு அஞ்சு சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ என்ன ரெசிபின்னு பார்க்கலாம். மூணு ஸ்பூனு முழு நல்ல மிளகு முழுசு, அது கூட மூணு ஸ்பூனு பெருஞ்சீரகம் முழுசு தான் அதுவும். இது கூட ஒரு ஸ்பூனு மஞ்சள் எடுக்கணும். இந்த குழம்பு ரொம்ப காரமாக இருக்கும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதில் மிளகும் புளியும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதில் மூணு ஸ்பூனு வத்தல் பொடி எடுக்கலாம். அது கூட மூணு ஸ்பூனு கொத்தமல்லி பொடி, தனியாத்தூள் அதுவும் எடுக்கணும். இப்போ சட்டி சூடானதும் மண் சட்டியோ எந்த சட்டி வேணாலும் எடுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு தேங்காயும் அந்த மசாலா எல்லாத்தையும் தட்டி போட்டு இதை நல்லா வறுக்கணும். நம்ம எண்ணெயை ஒன்றும் ஊற்ற தேவையில்லை. சிம்மில் வச்சு இதை கொஞ்சம் வறுத்தெடுக்கணும். ஃபுல் ஃப்ளேம்லேயும் வைக்கலாம், மீடியம் சைஸ்லேயும் வைக்கலாம். நம்ம சட்டியை பொறுத்து நம்ம அந்த தீயை அளவு அட்ஜஸ்ட் பண்ணணும். இப்போ நான் அந்த நல்லா வறுத்தெடுக்குதேன். இது மாதிரி நல்லா வறுத்தெடுக்கணும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி டார்க் ப்ரௌனாக மாறும். அது வரைக்கும் நல்லா அதை கிளறி விட்டு விட்டு அதை எடுக்கணும். இப்போ நான் சட்டி இல்லைன்னு பிளேட்டில் மாற்றி இருக்குது. ஏன்னா மண் சட்டி ஆறுறதுக்கு லேட்டாகும். இப்போ ஆற வைக்கலாம். இப்போ இதை ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுக்கலாம். எடுத்து அதை நம்ம அதே சட்டியிலே ஊற்றி நம்ம கறி குழம்பு பண்ணலாம். மசாலா போட்டு தேவையான அளவு தண்ணி அதில் ஊற்றலாம். ஊற்றிட்டு அதை பொத்தி வச்சுட்டு நமக்கு புளி ஊற போடணும். புளியை ஊற போட்டுட்டு, இல்லைன்னா முதல்லே புளியை ஊறிய ஊற போடலாம். இது பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்துருக்குதேன். ஏன்னா இதுக்கு நல்ல மிளகு எடுத்துருக்கனால புளி அதிகம் எடுத்தால் தான் டேஸ்ட்டாக ஈவனாக இருக்கும். இதை ஊற போட்டுட்டு நம்ம மீனை க்ளீன் பண்ணலாம். மீனை கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். புளியை எடுத்து அதில் ஊற்றலாம். புளி கரைசலை ஊற்றி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம்.
இப்போ எடுத்து வச்சுருக்க மாங்காவும் பச்சை மிளகு கருவேப்பிலை எல்லாம் இதில் இப்போ போடணும். மாங்காய் நான் தொலி எறியாமல் தான் போடுவேன், இல்லை இல்லைன்னா அது கலங்கி போகும். அதனால் நான் தொலியோடையே கட் பண்ணி போடுவேன். இப்போ இதெல்லாம் போடணும். இது மாங்காய் போடுறதுன்னா மாங்காய் போடலாம், முருங்கைக்காய் போடலாம். முருங்கைக்காய் போட்டால் இதோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காயும் போடலாம் இந்த குழம்புக்கு. போட்டு கொஞ்சம் கிளறி விடலாம். கறி குழம்பு கொதித்ததும் நமக்கு மீன் இதில் போடலாம். இந்த குழம்பு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட சாப்பிட நாலு கழிய கழிய இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொதித்ததும் நம்ம மீனை போடலாம். நான் தலையை முழுசாக போட்டிருக்கேன், ஏன்னா மூளையெல்லாம் வேஸ்ட்டாக போகும். அதனால் நான் அப்படியே முழுசாக போட்டிருக்கேன். எங்களுக்கு இப்படி போட்டால் தான் பிடிக்கும். நீங்கள் உங்கள் விருப்பப்படி போடலாம். எல்லா மீனையும் போட்டு நம்ம கொஞ்சம் கிளறி விட்டு கொடுக்கலாம். நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் பாதி அளவில் மூடியை மூடி வைக்கணும். முழுசாக மூடக்கூடாது. மூடியை மூடுனா அந்த தண்ணி குழம்புல இறங்கி குழம்பு தண்ணி ரொம்ப தண்ணி ஆகும். அதனால் மூடியை ஒரு பாதி அளவு மூடி வைக்கணும். இப்போ அது கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிவிட்டு ஒருக்கா கூட அப்பப்போ அதை கிளறி விட்டு கொடுக்கணும். இல்லைன்னா மீனும் கறியும் அடி பிடிக்கும். இப்போ கொஞ்சம் கிளறி விடலாம். தலையெல்லாம் நல்லா வேகணும். அதனால் தரை தலையை மறித்து மறித்து போட்டு கொடுக்கலாம். இப்போ குழம்பு இன்னும் நல்லா நல்லா நிறைய நேரம் அந்த வேக விடணும். அது ரொம்ப கலர் மாறி எண்ணெய் மேலே படர்ந்து வரும். நம்ம நம்ம இந்த இந்த மாதிரி வரும். நம்ம எண்ணெய் எதுவும் ஊற்றி கொடுக்கல, அது தேங்காயில் உள்ள எண்ணெயும் அந்த மீனில் உள்ள நெய்யும் தான் இப்படி வந்து அது எண்ணெய் மாதிரி படர்ந்து நிற்கும். இந்த அளவுக்கு குழம்ப ரொம்ப அதிக நேரம் சிம்மில் வச்சு கொதிக்க வைக்கணும். வச்சு நல்லா கொதிக்க வச்சா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. கொஞ்சம் கட்டியாக தான் வைக்கணும் குழம்ப, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்புல ஊற்றுறதுக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் ரெண்டெண்ணமும் கட் பண்ணி நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்குதேன். கடுகு கருவேப்பிலையும் அது கூட தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம்.
இப்போ இதை நல்லா ப்ரௌன் கலரில் ஆகுத வரைக்கும்.
அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். நல்லா பொரிச்செடுக்கணும். எடுத்து அதுக்கு பிறகு தான் அதில் ஊற்றணும். குழம்பு இப்போ வெந்தாச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணுதேன்.
அது நல்லா ப்ரௌன் கலரில் ஆனதும் இதை நம்ம இதில் ஊற்றலாம். இப்போ நான் ஆஃப் பண்ணியும் கொதிச்சிட்ருக்கேன். ஏன்னா மண் சட்டி, அதனால தான் அது கொதிச்சுட்டுருக்கு. இப்போ குழம்பு ரெடி ஆனதுனால நம்ம இதை இதுவும் பொரிஞ்சாச்சு. இப்போ நம்ம அதை ஊற்றி ஊற்றி கொடுக்கலாம். வீடியோவை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி குழம்பு செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கும். பிளேட்டில் வச்ச சாப்பாடு அப்படியே முழுசாக மொத்தமாக காலியாகும். அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் கொஞ்சமாக எடுத்து வச்சு சூடாக்கி எடுத்து சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான சூரை மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. Thank you for வாட்சிங் my video.